கண்ணனுடைய பிரதிஜை. நம்ம இப்ப நம்புறதா வேண்டாமா? ஆண்டாள் பாசுரத்தை பார்த்தா மாலாய் பிறந்த நம்பியை மாலையை செய்யும் மலானலை ஏலா பொய் குளரைப்பான்னு பச்சை பசும் பொய், பொருந்துற பொய்யே சொல்ல மாட்டானா கண்ணன். என்ன பொருந்துற பொய் சொன்னா 4 நாளைக்கு தாங்கும், பொருந்தாத பொய் சொன்னா தான் 4 நிமிஷத்துல வெளியில வந்துடும். சில பேர் பொய் சொல்றதுக்கும் சாமர்த்தியம் வேணும். 10 நாள் 15 நாள் தங்கணும் இல்லையோ, சொல்லிட்டு இங்கேருந்து வாசல்ல போறதுக்குள்ள ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டாருன்னா அந்த மாதிரி பொய் சொல்லி லாபம் இல்லை. கண்ணை வேணும்னு அப்படித்தான் பொய் சொல்லுவானா, சொன்ன உடனே 5 நிமிஷத்துல பிடிச்சுடலாம். அப்படி பொய் சொல்றதுல ஆசை. ஏன்னா பொய் சொன்னேன்னு தெரியணும், பிடிக்கணும், கட்டணும், அடிக்கணும். இது ஆசைப்பட்டுன்னு தானே கீழே வந்திருக்கான். அதனால பொருந்துற பொய்யை மட்டும் கண்ணன் சொல்றதே கிடையாது. இப்ப நம்புறதா இல்லையா? தன்னுடைய திருவடிகளாலே தீண்டி நான் பிரம்மச்சாரிங்கிறது உண்மையா இருக்கும்னா, நான் கிரகஸ்தங்கிறது உண்மையாக இல்லை, நான் பிரம்மச்சாரி, நான் பொய்யே பேசாதவன் உண்மையா இருக்கட்டா எழுந்திருக்கட்டும்னா எழுந்திருந்தது குழந்தை. பரீட்சித்து கறிக்கட்டையா இருந்தோம் பரீட்சித்தானான். அப்ப அந்த வாக்கியத்தை சத்தியம்னு தான் கொள்ள வேண்டுமே தவிர அது அசத்தியம்னு கொள்ளுவோமா? பரீட்சித் மகாராஜனை செத்தாரை மீட்டான், சாவாது நோக்கினான். உள்ள கர்ப்பத்திலிருந்து சாகாமல் காத்ததும் கண்ணன், வெளியில வந்து செத்து விழுந்தவனை மீட்டு கொடுத்ததும் கண்ணன், புருவன் நெறித்த விடத்திலே தேர ஓட்டினதும் கண்ணன். இவர்களுக்கெல்லாம் கையாளாக இருந்து தன் நட்பினை காட்டினான் எம்பெருமான். ஆக மித்திரன் என்பான் மாயதி சர்வம் ஜானாதி, யாராருக்கு எது வேணும்னு பார்த்து செய்பவனே மித்திரன், சமான பாவத்தில் இருப்பவனே சகா. அதையும் பார்த்தோம். தமிழர்களுடைய பாசனம் எப்படி இருந்தது? இடுக்கண் வருங்கால் இடுக்க உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம். உடுக்கைங்கிறது வஸ்திரம், வஸ்திரம் இழக்கச்சே கை போனாப்புல ரட்சிக்கணும். அவர் ஏதோ சொல்லி வச்சார். நெஜத்திலேயே வஸ்திரம் இழக்கச்சே ரட்சித்ததே சகாவான கண்ணன் தான். ஒரு திரௌபதிக்கு வஸ்திரம் எப்பொழுது தொலைந்து போயித்து துச்சாதனன் பிடித்து இழுக்கிறான். துச்சாசனன் தொடல பெருதொட துச்சோசனம். ஆழ்வார் அவனை அந்தகன் சிறுவன்னர். அந்தகன் சிறுவன்னா தகப்பனார் ஆட்டம் தானேன்னா பிள்ளையும் இருக்கும். அவனுக்கும் கண்ணு தெரியல, அவனுக்கான வெளிக்கண்ணு தெரியல, இவனுக்கு வெளிக்கண்ணும் தெரியல, உட்கண்ணும் தெரியல, ஞானக்கண்ணும் தெரியல, ஊனக்கண்ணும் தெரியல. பிடித்து துகில் பிடித்து இழுத்தான். அப்பதான் திரௌபதி பிரார்த்தித்தாள், துவாரகா நிலையாச்சுத கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதம். ஹே கோபாலக என் அவனை பார்த்து கூப்பிட கண்ணன் ஆபத்திலே புடவை சுரந்தான். நெஜத்துல புடவை இழக்கச்சே கை போய் ரட்சிக்கும் நட்பின் இலக்கணம் தமிழர்கள் பண்பாடு. புடவை இழக்கும் போது புடவை சுரந்தது நட்பின் இலக்கணம், அது கண்ணனுடைய பண்பாடு. இன்னொன்னு, அங்க வரல கண்ணன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்திருக்கலாமே. ஒரு யானை கூப்பிட்டதுங்கிறதுக்காக குளத்தங்கரைக்கு போய் அண்ணா ரட்சித்தாரோ இல்லையோ. திரௌபதி கூட்டாள்னா வரமாட்டேங்கிறாரே, மிருகம் கூட்டாத்தான் வருவார் போல் இருக்கு, மனுஷ பெண்ணு கூட்டா வரவே மாட்டாரான்னு தோணும். வந்திருக்கலாம். அங்கேயும் நட்பு தான் தடுத்தது வருவதிலிருந்து. ஏன் அந்த பெண்ணன் அந்த இடத்துல வந்திருந்தால் திரௌபதியினுடைய பரிபவத்தை பார்த்திருப்பான். சாயங்கால வேளையிலே திரௌபதி தன் கூந்தல் அவிழ்த்து நெய் பூசி சீவி சிங்காரித்து முடிப்பள். அந்த 10 நிமிஷம் கூந்தல் அவிழ்ந்திருக்கிறத பார்த்து கண்ணனுக்கு சகிக்காதான், திரௌபதி சீக்கிரம் முடிந்து கொள் அப்படின்னு சொல்லுவனா கண்ணன். அவ ஒரேடியா இப்ப கூந்தலை விரிச்சுனோட போறா. இனி இந்த துச்சாதனனுடைய நின் செம்பத்த குருதி, அந்த குருதி எனக்கு நெய்யாக தடவினால் தான் இந்த கூந்தலை முடிப்பேன்னு பிரதிஜை பண்ண போறா.
அதை பாக்குற அளவுக்கு சக்தி கண்ணனுடைய மனசுக்கு கிடையாது. அப்ப என்ன செய்திருப்பன்? அங்க வந்திருந்தா பீஷ்ம துரோணர் துரியோதனனை கொல்றதுக்கு முன்னாடி பஞ்ச பாண்டவாளம் முதல்ல கொன்னிருப்பன். பிள்ளலோகாச்சார் அழகா விசாரித்து சமாதானம் சொன்னார். இந்த பஞ்ச பாண்டவர்களிடத்துல பெரிய குற்றம், அந்த குற்றத்தை பார்க்காத நட்பை பார்த்து வராம இருந்துட்டான் கண்ணன். கண்ணனுடைய மனசு என்ன சொல்றதா, இவர் என்னமோ தியூத்தம் பாசத்தை உருட்டினார், இந்த தாயக்கட்டையை உருட்டின உடனே விழுந்தது, சகுனி போட்டதெல்லாம் வந்தது, உடனே ஒன்னொன்னா வச்சு தோத்துண்டே வந்துட்டார். இப்போ இந்த திரௌபதியும் வைத்து இழந்தார், அதற்கு அவருக்கு அதிகாரம் இல்லை. எப்ப தன்னையே இழந்தாரோ மேற்கொண்டு தன் மனைவியை வைக்கிறதுக்கு அவருக்கு அதிகாரம் இல்லை. மேலும் பொருளை வைத்துத்தான் ஆடலாமே தவிர மனைவி வைத்து ஆடுவதற்கு மனுஸ்மிருதி ஒத்துக்கவே ஒத்துக்காது. ஆனா இவன் செய்ததே தவறு. அந்த தவிர்த்தனை அவர்களும் பயன்படுத்தி கொண்டார்கள். ஆனாலும் கண்ணன் யோசித்தான், இந்த தர்மபுத்திரன் மொத்த பேரும் தோத்துட்டா திரௌபதியும் தோத்தாள்னே வச்சுப்போம், எது வரைக்கும் என்னுடைய மனைவின்னு அவன் நினைச்சிட்டு இருக்கலாம். இவ கைய தூக்கி கண்ணனேன்னு கூப்பிடுற வரைக்கும் தான் அது என் சொத்து. எப்ப கண்ணன் அவ கூட்டுட்டாளோ இனிமே அது கண்ணனுடைய சொத்து. கண்ணனுடைய சொத்துக்கு எங்க ஆபத்து வந்தாலும் அது என்னுடையது நினைக்காமல் ஓடி சென்று நான் தான் ரட்சித்திருக்க வேண்டும். தர்மபுத்திரன் எல்லா தர்மமும் தெரிஞ்சது தவிர ஒரு அடிப்படை தர்மத்தை மறந்து போயிட்டான். கண்ணனை கூப்பிட்ட அப்புறமும் எந்த திரௌபதின்னு நினைச்சானே தவிர இது கண்ணனுடைய சொத்துன்னு நினைக்காமல் விட்டுட்டானே. அப்ப துரியோதனன் பண்ண அதே குற்றம்தான் தர்மபுத்திரனுக்கும், துச்சாதனம் பண்ண அதே குற்றம்தான் பஞ்ச பாண்டவர்களுக்கும். பாண்டவர்கள் இவளை போய் தன்னுதுன்னு நினைச்சிருந்தால தானே ரட்சிக்க போகாது இருந்தா, கண்ணனுடையதுன்னு ரட்சித்து நினைச்சிருந்தா அவ ரட்சித்துக்கு போயிருக்கணும் இல்லையோ. எப்ப சொத்து என்னதான் அப்புறமே இவன் ரட்சிக்காமல் இருந்தானோ முதல்ல அவனை கொன்னு இருப்பான் கண்ணன். அதனாலதான் போகாமலே நல்ல வேளை புடவையை கொடுத்து நிறுத்தி விட்டான்னார். அங்க வந்திருந்தா சக்கராயுதம் முதல்ல இவர்களையே கொண்டு இருக்கும். அங்கேயும் நட்பை காட்டுவதற்காக முதல்ல தான் கை உயர்த்தி கேட்டாள் திரௌபதி. இருகையும் விட்டேனோ திரௌபதியை போலேன்னு ஒரு வார்த்தை. திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம்னு சொல்லுவார்கள். திருக்கோளூருங்கிற திவ்யதேசம். அங்கிருந்து ஒரு பெண்ணு வெளியில வந்தா. ராமானுஜர் அப்பதான் உள்ள போயிருந்தார் வைத்தமாநிதி பெருமான சேவிக்கிறதுக்காக. அவளானா ஊரை விட்டு வெளியில வரா, ராமானுஜரானா உள்ள போனார். ஏன் பெண்ணே ஏன் வெளியில வரே? நமக்கு புகுமூர் உமக்கு போகுமூர் ஆயித்தோ, எனக்கு புகுமூரா இருக்கு உனக்கு போகுமூரா இருக்கே, ஏன் வெளியில வரேன்னு கேட்டார் அந்த பெண்ணு. அவ வரிசையா ஒரு 81 வார்த்தை விடாம கிடு கிடு கிடுன்னு சொல்ல ஆரம்பித்தா. இங்குண்டு என்னேனோ பிரகலாதன போலே, இங்கில்லை என்றேனோ ததிபாண்டன போலே, இருகையம் விட்டேனோ திரௌபதியை போலே. நான் என்ன பிரகலாத நாட்டை இந்த தூண்ல இருக்கான்னு சொன்னேனா? இல்லை. ததிபாண்டன பாட்டை இந்த தயிர்த்தாழிக்குள்ள இல்லேன்னு சொன்னேனா? இல்லை. நான் திரௌபதி ஆட்டம் ரெண்டு கையை விட்டுட்டு கண்ணனை கூப்பினேனா? இல்லை. ஆக மொத்தத்துல இந்த எந்த வைபவம் எனக்கு இல்லையோ இல்லையோ, இந்த ஊர்ல இருக்கிறதுக்கு எனக்கு யோக்கியத்தை இல்லைன்னா வெளியில போறேன்னா அப்படிங்கிறதுக்கு மொத்த புராணத்தையும் சொல்லிட்டான். எனக்கு இந்த யோக்கியத்தை இல்லே இல்லே இல்லேன்னு சொல்லிக்கிறதுக்கு என்னென்ன தெரியணுமோ அத்தனை எடுத்து காட்டு காட்டியே சொன்னான். ராமானுஜர் பார்த்தார், உனக்கு யோக்கியத்தை இல்லேன்னு சொல்றதுக்கே இத்தனை அதிகாரம் நீ வச்சிருக்கியே, இன்னும் இந்த ஊர்ல இருக்கிறவா எத்தனை பேசுவாளுன்னு சந்தேகம் வந்துருத்தான். உள்ளவா அப்படின்னு அவளை அழைத்து போய் அவளை தளிக பண்ண சொல்லி அவள் கையாலே உண்டார்.
அப்படின்னு தெரிவிக்கிறா பெரியோர்கள். ஒரு ஸ்திரீ கையால ஒரு யதி கண்டிப்பா சாப்பிடவே மாட்டார். சாதாரணப்பட்டவாளே சாப்பிட மாட்டா இன்னொருத்தர் தொட்டு. அது ராமானுஜர் போன்ற யதி பத்தி ஒரு நாளும் சாப்பிட்டிருக்க மாட்டார். இருந்தாலும் அவள் தொட்டு சாப்பிட்டார் என்னால் எத்தனை பிரபாவம் அந்த பெண்ணுக்கு இருந்திருக்க வேணுங்கிறது முக்கியம். அதனால அந்த காலத்துல ஒண்ணு பெண்ணுன்னா அப்படியெல்லாம் விட்டு கொடுத்தாளுங்கிறதெல்லாம் இல்லை. ராமானுஜர் காலத்துல எத்தனையோ பெண்களுக்கு எத்தனையோ மரியாதை. ஸ்திரீ ஸ்திரீயா நடந்துட்டா அவமரியாதை நிற்கும், புருஷன் புருஷனா நடந்தா அவமரியாதை நிற்கும். சம்பிரதாயத்துல ஆத்மானு தான் ஏற்றமே தவிர அது ஸ்திரீ ஆத்மாவா புருஷ ஆத்மாவா உயரமான ஆத்மாவா குள்ளமான ஆத்மாவா இந்த எந்த வித்தியாசமும் பாக்குறது இல்லை. ஆத்மாங்கிறது ஸ்நேக பாவத்தை, ஒரு சகாங்கிற சக்கியத்தை கண்ணனுடைய காட்டினால் அந்த ஆத்மாவுக்கு சீர்மை. ஆ கண்ணனே திரௌபதிக்குத்தான் ஆபத்திலே புடவ சுரந்தான் நட்பை வெளிப்படுத்துவதற்காக. ஆக கீழே சில சரித்திரங்களாலே எப்படி சமான பாவத்தில் இருந்தான்னு பார்த்தோம். சில சரித்திரத்தாலே எப்படி நண்பர்களை ரட்சிக்கிறதுக்கு ஓடினான்ங்கிறத பார்த்தோம். ஹிதத்திலே நோக்கு பிரியத்திலே நோக்குன்னு பார்த்தோம். எல்லாரோடையும் நண்பன்கிறது சின்ன வயசை பார்க்கணுமோ இல்லையோ. கடைசியில் இப்படியே முடிச்சிட்டோம் என்ன கேட்பா, சுவாமி நட்புங்கிறதுக்கு இலக்கணமே அவன் கோபகுமாரர்களோட இருந்தது. அந்த கதையில ஒண்ணு கூட சொல்லாம வயசான கண்ணனையே சொல்லிட்டா. ரொம்ப வயசான கண்ணன் ரசிக்கவே மாட்டான். சின்ன கண்ணன் தான் ரசிப்பரே தவிர, ஒரு கரும்பு சாப்பிட்றமோ இல்லையோ, பொங்கல் பண்டிகை வரும், இந்த கரும்புக்கு தோகை பக்கம் அப்படி தோகையா கீழே விழும், அதையும் சாப்பிட முடியாது. கரும்புக்கு வேர் இருக்கும், அதையும் சாப்பிட முடியாது. வேரையும் வெட்டி எறிஞ்சுடணும், தோகையும் வெட்டி எறிஞ்சுடணும். இந்த மேல இருக்கிறத எடுத்துட்டு வாயால கடிச்சு சாப்பிட்டா தான் அது ஒரு ரசம். நமக்கெல்லாம் ரொம்ப அது தெரியாது, அது கிராமத்து பக்கம் இருக்கிறவாளுக்கு தான் தெரியுமே தவிர, நம்ம இன்னும் காவேரியில போறச்சே இல்ல கங்கையில போறச்சே இறங்கணும்னா படிக்கட்டுல காலை வச்சு வச்சு பாக்குறோம். நான் பாத்திரம் கொண்டு வந்திருக்கேன், படிக்கட்டுலயே உட்காந்து மொண்டு கொட்டின்னு விடுறேன்னு விடுறான். இங்கேருந்து கங்கைக்கு போவோம், கோதாவரிக்கு போவோம், கிருஷ்ணாநதிக்கு போவோம். அங்க போய் கரையில உட்காந்து இவர் மொண்டு மொண்டு தலை கொட்டிட்டு இருப்பார். இதுக்கு இவர் வீட்டிலேயே கொட்டிட்டு இருக்கலாம். இதுக்கு இங்கேருந்து கங்கா தீர்த்தத்துக்கு போயா இந்த கட்டத்தை பட்டு வரணும். போனா பக்கத்துல இருக்கிற ஆளை பிடித்து கொண்டு இறங்கி தீர்த்தமாடுறது, திருமேனி முழுக்க நனையறதுக்காகவே தவிர அங்க போய் படிக்கட்டுலேயே அதுக்குன்னு வச்சிருக்கா. ரிஷிகேஷ் ஹரித்வாரத்துல எல்லாம் அந்த மதராசி தர்மசாலா எல்லாம் இருக்கும். அது பின்னாடி போனோம்னா படிக்கட்டுலேயே உள்ளுக்குள்ள தர்மசாலைக்குள்ளேயே கங்கை வரும். அங்கேயே உட்காந்து முடியாதவா தீர்த்தத்தை எடுத்து எடுத்து கொட்டின்னு வந்துடலாம். எதுக்காக சொல்ல வந்தேன், கண்ணன் பெருமான்னா இந்த கரும்பு, கரும்புலே நமக்கு தெரிஞ்சது தோகையை கழிச்சிடணும், வேர் பக்கத்தை கழிக்கணும், நடுவுல கண்ணு கண்ணா இருக்கும் இல்லையோ அதை தான் சாப்பிடணும். அதே போலத்தான் கிருஷ்ணா அவதாரம். கண்ணன் என்னும் கரும்பல்லவா, அவனுடைய அவதாரம்ங்கிறது வேற ஆட்டம், கழிச்சுடுங்கோ வேண்டாம். அவன் கீதை கொடுத்தது தூது நடந்ததெல்லாம் தோகை ஆட்டம், கழிச்சிருங்கோ வேண்டாம், அது நாளை நாளைக்கு வச்சுப்போம், இன்னைக்கு வேண்டாம். அதனால இன்னிய பொறுத்த வரைக்கும் பாலனான கண்ணன் அதுதான் நடுவுல இருக்கிற கரும்பு பகுதி, அதுதான் இனிக்குமே தவிர எனக்கு தேனே பாலே கண்ணலே அமுதே திருந்துலகுண்ட ஆழ்வாரும் பாசுரத்துல சாதிக்கார். எனக்கென்னும் தேன் பால் கண்ணல் அமுது. முதல் பத்து பத்தாம் திருவாய்மொழியில சாதித்தார். பொருமா நீள்படை ஆழிசங்கத்தொடு திருமா ஒருமாணிக் குரலாகி நிமிர்ந்த அக்கருமாணிக்கம் என் கண்ணுளதாகுமே. அதில் சாதித்தார். கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில் எண்ணிலும் வரும் ஓர் எண்தானுமின்னியே எண்ணிலும் வரும் எண்ணினி வேண்டுவன் மண்ணும் நீரும் எரியனல் வாயுவும் விண்ணுமாய் விரியும் எம்பிரானையே. பெருமான் மண் நீர் எரி நல் வாயு இத்தனையும் பெரியவனா இருக்கானாம்.
ஆனா அதே காலத்திலே எண்ணிலும் வரும், எண்ணினா கூட கூட வந்துடுறான். ஒருத்தர நண்பன் எப்ப சொல்லுவோம், நினைச்சேன் வந்துட்டேன் அப்படின்னு சொல்றவன் நண்பனும் இல்லையோ. நாம எப்ப கஷ்டப்படுவோங்கிறது அவருக்கு உடனே தெரியணும். அது என்ன ஏதாவது மனசு மனசும் பேசிக்கிறதானு. ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கினவளா இருந்தா அவர் தும்மினார்னா இவர் மருந்து சாப்பிடுவார், இவருக்கு பசிச்சதுன்னா அவர் சக்கரமங்கல் சாப்பிடுவார். இப்படி இருந்தா தானே நட்பு. அதே போலத்தான் கண்ணன் எண்ணிலும் வரும், நினைச்ச மாத்திரத்துல வந்துடுறான்னார் ஆழ்வார். அப்படி வந்தானோன்னா திரௌபதி நினைத்தாள் வந்தான் சுரந்தான், கஜேந்திரன் நினைத்தான் ஓடி வந்து ரட்சித்தான். என்றும் எக்கணத்திலும் நினைத்த மாத்திரத்திலே எண்ணிலும் வரும் எண்ணினி வேண்டுவன் நினைத்தான்னார். இன்னொரு அர்த்தம் சொன்னார் நம்மள வீட்டிலே, என்றதுன்னா 1 2 3 4 என்றதான், அதை பண்ணா கூட வருவன்னார். அது எப்படி நினைக்கிறதுன்னா என்றது புரியறது. இந்த எண்ணிக்கையை வச்சுட்டா பகவத் தத்துவம் ஸ்ரீமன் நாராயணங்கிறது 26வது தத்துவம். அச்சித் தத்துவங்கிற அறிவற்றவை 24 தத்துவம். அதுக்கு மேல சித்துங்கிற ஜீவாத்மா 25வது தத்துவம். பரமாத்மா ஈஸ்வரன் 26வது தத்துவம். அப்படியே இப்ப உபன்யாசம் முடிஞ்ச உடனே அங்க போய் நின்றுட்டு இருந்தேன். இங்க இருந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகணும், வண்டி வருமா வருமானு பார்த்துருந்தேன். 1 நம்பர் 1 1 2 வருதா, 3 வருதா, 4 வருதா, 20 வருதா, 25 வருதா, 26 எண்ணிக்கை ஒண்ணு வந்தது. 26 வந்துருத்து, நான் ஏறி போறேன் அப்படின்னு ஏறினார். 26ன்னு சொன்ன உடனே வண்டியை காண ஸ்ரீமன் நாராயணன் வந்துட்டார். ஏது 26ன்னு வண்டியைத்தானே தேடினேன்னா 26 என் எண்ணிக்கை சொன்னியோ இல்லையோ என்னத்தான் கூப்பிடுறேன்னு நினைச்சுன்னு வந்துட்டேன்னு விட்டான். ஆழ்வார் சாதித்தார், எண்ணிலும் வரும் ஓர் எண்டானும் எண்ணியே. எண்ணினா கூட வந்துடுறான், அவனை எண்ண வேண்டாம், வண்டி எத்தனேன்னு எண்ணினா கூட அத்தையும் கூட வந்துடுறான்னார். பணத்துக்கு வச்சுடலாம். நாம எண்ண ஆரம்பிக்கிறோம், 1 2 3 4 எல்லாம் 100 ரூபாயா இருக்கு, 1 100 2 100 3 100 26 நினைச்சே எண்ணிலும் வரும் எண்ணினி வேண்டுவன். அதை சரியா எண்ணச்சே பெருமான் வந்துருவன்னா. நினைத்த மாத்திரத்துல நினைத்த இடத்துல நிற்கிறவன் தானே நட்பு. அதே போல கண்ணனும் நின்னான். ஆனா ஆச்சரியமா இப்ப நினைச்ச மாத்திரம் நிக்கிறதுங்கிறது அவன் எங்க வரவாண்டான்னு நினைச்சானோ அங்க வந்துட்டான். அதுக்கு ஆள் இருக்கு. இப்ப வரணும்னு நினைச்ச இடத்த பத்தி பார்த்தோம். வரணும்னு நினைச்ச இடத்துல வந்தாலும் நட்பு தான், வர வேண்டாங்கிற இடத்துல வந்தாலும் நட்பு தான். கோபகுமாரத்தீர்கள் அத்தனை பேரும் சிற்றில் இழைக்கணும்னு ஆசைப்பட்டார்கள். அதாவது வீடு கட்டி விளையாடுவது, மணலை வைத்து வீடு கட்டி விளையாடி அதுல கொம்பு நட்டு அதுல சின்ன சின்ன உள்ளெல்லாம் வச்சு அதுல பொம்மையை வச்சு, இந்த கடற்கரைக்கு போனா குழந்தைகள்லாம் வச்சு வச்சு தங்க காலையை உள்ள வச்சுக்கும், தங்க கையை உள்ள வச்சுக்கும், தலையை மட்டும் மேல வச்சுக்கும், ஏதோ வச்சு விளையாடுறது, அது சிற்றில் இழைத்து விளையாடுதல். அந்த மாதிரி எது விளையாடினாலும் கண்ணனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்னோட விளையாடுறதை விட்டுட்டு அது என்ன மணலை வச்சுன்னு விளையாடுறது. யார் முகமும் தன்னை பார்த்தே இருக்கணும், யார் பேச்சும் தன்னை பத்தியே இருக்கணும். இன்னொருத்தரை பத்தி யாரான்னு பேசினா சூடு சொரணம் ரொம்ப அதிகம். அது என்னமா நீ இன்னொருத்தரோட பேசி பிடிக்கவே பிடிக்காது கண்ணனுக்கு. அதனால இவ சிற்றில் இழைத்து விளையாடினாலே ஓட்டமா ஓடி வந்து காலால ஓங்கி உதச்சது உடைச்சிருவோம். இதான் அவன் வேலை. இது ரொம்ப நாளா இவ ஆடி ஆடி பார்த்தா இது என்ன இந்த கண்ணனுக்கு தெரியாத நம்மளால ஆட முடியல. ஒரு நாள் ராத்திரி 11 மணி பௌர்ணமி நிலவு வரட்டும், இதோ அந்த பெண்ணனுடைய முற்றம் அந்த இடத்த தேர்ந்து விட்டா. அழ்வா ஆண்டாளே பாசுரத்திலே நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேருபாட சித்தாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எத்துக்குறங்கும் பொருள் என்று திருப்பாவையில சாதித்தாள். ஒரு பெண்ணனுடைய வீடு முற்றத்திலே தேர்ந்தெடுத்து வச்சுனுட்டா. எல்லாரும் ரகசியமா பேசிண்டா, அவாவா மடியில மணலை கட்டிக்கணும், ஒருத்தருக்கும் தெரியக்கூடாது. இழுத்து பிடிச்சுன்னு ராத்திரி 10:15 மணிக்கு தான் கிளம்பணும் வீட்டை விட்டு. கண்ணன் எப்படியும் படுத்துன்னு தூங்கி படுவன். அதுக்கப்புறம் போய் நாம எல்லாரும் அந்த முற்றத்துல மணலை கொட்டிண்டு கதவெல்லாம் தாப்பா போட்டு சன்ன கதவெல்லாம் அடைச்சுட்டு நாம மட்டும் ஆனந்தமா விளையாடணும். சிற்றில் அழைக்கணும்னு பேசி வச்சுனுட்டா சத்தமே போடாம தன்னேராயிரம் பிள்ளைகளுக்கும் தெரியாது, இவனுக்கும் தெரியாது. பஞ்சலட்சம் குடி பெண்கள் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தா எல்லாரும் மணலை கொட்டி வீடும் கட்ட ஆரம்பிச்சுட்டா. ஒத்திக்கு கடமை போய் எல்லாத்தையும் கதவை பூட்டி தாப்பா போட்டு இடுப்புல கொண்டு சாவியும் சொருகினுட்டா. கொஞ்ச நாள் ஆச்சு, வீடு முதல் மாடி கட்டினா, ரெண்டாம் மாடி கட்டினா, மூணாம் மாடி கட்டினா, 6 மாடி கட்டணம். சிற்றில இழைத்து முடைத்து மேல ஒரு கொடியை நிரப்பிட்டா, பொம்மையை வச்சுட்டா முடிஞ்சு போச்சு. அந்த சமயம் பார்த்து எங்கிருந்தோ தெரியல, காற்றில் கடியனாகி ஓடி அகம் புக்கான். காற்றை விட அதிவேகமா உள்ளுக்குள்ள நுழைஞ்சானான். புன்பொரு கிட்ட ஆண்டாள் பாசுரத்திலே தெரிவித்தாள், முற்றத்தூடு புகுந்து நின் முறுவல் காட்டி முகங்காட்டி முறுவல் செய்து முற்றத்தோட உள்ளே புகுந்தான். ஒரு ஒரு பெண்ணு பக்கத்திலே வந்து கிட்டக்க கிட்டக்க போய் பார்த்தானாம். அவளுக்கு புரியல, எதுக்கு நம்மளை கிட்டக்க வந்து பார்த்து ஒரு சிரிப்பு வேற சிரிச்சான். என்ன உள்ள விடக்கூடாதுங்கிறதுக்கு தானே இத்தனை ஏற்பாடு பண்ணி உள்ள வந்துட்டேன் பாத்தீங்களா அப்படின்னு ஒத்தொத்தியா பார்த்து சிரிச்சுட்டு நேர போனா ஓங்கி காலால எட்டி உதைத்தான். சிற்றிலோடு எங்கள் சிந்தையும் சிதைக்க கடவையோ கோவிந்தா, நீ வீட்டை மட்டும் அழிக்கலே எங்க மனோரதத்தையும் அழித்தாய். என்ன ஆண்டாள் பாசுரத்திலே இவள் எதுக்கு ஒவ்வொருத்தையும் பார்த்தான், என்ன நன்னத்தான் திட்டம் போட்டீள், கொண்டு கொட்டி நூட்டியள், முற்றமும் சரியாத்தான் தேர்ந்தெடுத்தீள், ஒரே ஒரு அர்த்தத்தை மட்டும் மறந்து போயிட்டு இந்த கதவை சாத்தினால் ஜன்னலை சாத்தினால் தாப்பா போட்டிலே தவிர இந்த கதவுக்கும் தாப்பாளுக்கும் ஜன்னலுக்கும் நான் தான் அந்தராத்மான்னு மறந்து போட்டேன். அது ஒண்ணுதான் உங்களுடைய மறதி. என்ன வாழிடத்திலே கேலி கூத்து பேசிக்கொண்டு பரிகாசத்தோட இருந்தான்னு சரித்திரம். ஆக சின்ன குழந்தைகளின் போது ஒத்தருக்கொத்தருந்த சமான பாவம், அவர்களோட எனக்கு நட்பு, எனக்கோட அவர்களுக்கு நட்பு என்று சேர்ந்திருந்தது. அங்கே வஸ்திராபகரண சரித்திரத்திலே வஸ்திரங்களையெல்லாம் அபகரித்தான். வத்சாபகரண சரித்திரத்திலே ஓரொரு குழந்தைகளாகவும் தானே ஆனான். சமான பாவம் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட அவர்களாகவே ஆயுட்டான். அகாசுரன்னு பெரிய மலைப்பாம்பு, அது படுத்துன்னு தூங்கிருந்தது ஒரு இடத்துல. அகாசுரன் அசுரன் தான் மலைப்பாம்பு வடிவத்துல கிடக்கிறான். குழந்தைகள்லாம் தன்னேராயிரம் பிள்ளைகளும் போறா. கண்ணன் பின்னாடி தான் வருவர். முன்னாடி இருக்கிற ஒரு கையால் ஒருவன் தன் தோளை உன் என்று தன்னுடைய செண்டு வெல்லும் மேலாடையும் கொண்டோட தோழன்மார் கொண்டோட கண்ணுடைய ஷாட்டை ஒரு பிள்ளை எடுத்துன்னு போடுவான், சங்கத்தை ஒரு பிள்ளை எடுத்துன்னு எல்லாரும் முன்னாடி ஓடுவாளாம். இவர் கடைசியா பின்னாடி வருவர். ஏன் இவர் முன்னாடி வரக்கூடாத நாயக்கனாச்சே? நேத்தி முழுக்க முன்னாடி நடந்தா தானே நாயக்கன்னு பார்த்தோம்னா, நாயக்கனுக்கு இன்னொரு குணமும் உண்டு. காதலி யாரோ அவளை கொஞ்சம் வருந்த வைத்து ஆனந்தப்படுத்துதல், இந்த குணமும் நாயகனுக்கு தேவைன்னு பார்த்திருக்கோம். இந்த பெண்டிர்கள்லாம் கார்த்தால கண்ணன் அனுப்பிச்சுட்டு சாயங்காலம் அவன் வர்ற வரைக்கும் துடிச்சுட்டே இருப்பாளாம். முதல் பிள்ளை வந்து அந்த கொம்பு ஊதுவா, கொம்புன்னு ஒரு வாத்தியம், அந்த வாத்தியத்தை ஊதிண்டே முதல் பிள்ளை வருவான். கண்ணை தான் வந்துட்டானோன்னு நினைச்சுன்னு வேகமா ஓடி வருவோ, இல்லை இன்னொரு பிள்ளை அடுத்த பிள்ளைக்கு உள்ள போயிட்டு வந்து பாப்பா, இல்லை. இப்படியே 1000 பிள்ளைகளும் போனப்புறம் இவர் கடைசியா வருவர். ஆக தோழன்மார் கொண்டோட உருகையால் ஒருவன் தன் தோளை உந்தி ஆனிரையனம் மீள குறித்த சங்கத்தோட கடைசியில வருவன். இந்த முதல் பிள்ளை வந்ததுல இருந்து கடைசி பிள்ளை வந்ததுக்குள்ளே கோபிமார்கள் ஒரு துடிப்பு துடிக்கிறாள் இல்லையோ, அதை பார்த்துட்டு கடைசியில வந்து கலந்தான் என்னால் பிரணய கலகத்தை போலே ஊடல் ரசித்ததாம் கண்ணனுக்கு. அதனால அதுவும் நாயகத்தனத்துக்கு தகுந்தாப்புலதான் நடத்திருக்கானே தவிர பின்னாடி வந்தாங்கிறது முன்னாடி போனோங்கிறது யுத்த பூமியிலே. இந்த இடத்துல இந்த பூமியை பத்தி முன்னாடி பின்னாடி போறதல்ல, யுத்த பூமியா இருந்தா தான் நாயகன் முன்னாடி நடக்க வேண்டும். இது பிரணயித்தத்துக்கு தகுந்தா போலே ஊடலுக்கு பூமி, இதுல எப்படி விளையாட வேண்டுமோ அப்படித்தான் செய்வன். அதே போலத்தான் இந்த அகாசுரன்கிற அசுரன் மலைப்பாம்பு வடிவத்தில் கிடந்தான். எல்லா பிள்ளைகளும் மாடு மேய்க்கிறதுக்காக அன்னைக்கு கோகுலத்திலேருந்து பிருந்தாவனத்துக்கு போறா. போறச்சே வாமே பாணௌ மசுரண கபளம் பிப்ரது வேணும் ஜடர படயோஹோ ஸ்ருங்கவேத்ரேச்ச கக்ஷே வாமே பாணௌ மசுர கபளம் தத் பலான்யங்குளீஷு. கண்ணன் ஷாட்டை எடுத்தான் கையில வச்சுன்னா, ஒரு அழகான புல்லாங்குழல் எடுத்து இடுப்புல சூத்தினா, பருகா பீடௌ நடவரவ புகு தானும் நாட்டியமாடி நாடகம் நடத்துறாப்புல ஒரு வேஷம் பூண்டானா கண்ணன். வேஷம் போண்டது எப்படி? மாந்தளிர் வர்ணத்திலே புஷ்பம், நீல வர்ணத்திலே நீலோத்பலம், சகப்பு வர்ணத்திலே தாமரை, என்ன எத்தனையோ வர்ணத்துல புஷ்பத்தை எடுத்து தலையில சுத்தினான், தோல்ல சாத்தினான், இடுப்புல சுத்தினான், அப்படியே வர்ணமே கலந்து வராப்புல நடந்து வந்தான் எம்பெருமான். வந்தவன் புல்லாங்குழ வாசிண்டே பின்னாடி வரான். எல்லா பிள்ளைகளும் முன்னாடி ஓடுறா. அசுரன் மலைப்பாம்பு வடிவத்துல வாய அண்ணாந்துட்டு கிடந்தான். ஒரு பிள்ளை பார்த்த உடனே கடிதனும் நூத்தனமா இருக்கே, இந்த மாதிரி இத்தனை நாள் நாங்க பார்த்ததுல இது என்னதுன்னு ஒரு பிள்ளை. பக்கத்துல பிள்ளை சொல்லுது என்னதுன்னு கேட்டா உள்ள போய்தான் பார்க்கணும் அப்படின்னு பக்கத்து பிள்ளை. ஜந்தர் மந்தர்னு ஒண்ணு வச்சிருக்கா. டெல்லிக்கு போனோம்னா அங்க பெரிய பெரிய பொம்மை, ஒரு பொம்மையினுடைய வாயில போனா வால் வழியா வெளியில வந்து விடலாம், வால்ல போனா முதுகு வழியா வெளியில வந்து விடலாம். இப்படிலாம் பெரிய பெரிய பொம்மை வச்சிருக்கானோ இல்லையோ. இந்த பிள்ளை நினைச்சுடுதோ இது அதோ அதுல ஒரு பொம்மை போல் இருக்கு, உள்ளதான் போய் பார்க்கலாமேன்னு. இன்னொரு பிள்ளை சொல்லித்து உள்ள போய் வாயகையை மூடிட்டான்னா என்ன பண்றதுன்னு அது கேட்டு, இருக்கவே இருக்கான்னா பின்னாடி சர்வரக்ஷகன் அவன் பார்த்துப்பான் அப்படின்னு இன்னொரு பிள்ளை சொல்லித்து நீ சொல்றதுதான் சரி. உடனே நம்பிக்கை, இது இத்தனை பிள்ளைகளும் சரின்னு உள்ள நுழைஞ்சுடுத்து. ஏன்னா பின்னாடி ஒருத்தர் ரட்சிக்க வராருன்னு இருக்கோ இல்லையோ, நாம இருந்தா நெஜத்திலேயே பெருமாள் பின்னாடி வராருன்னா கூட இருக்கட்டும் சுவாமி, நாங்க எங்களை நாங்க தான் காப்பாத்தி அவரா ரட்சிப்பர் இப்படின்னு தான் நம்ம புத்தி போகுமே தவிர நம்பிக்கை வாராது. அவன் சகானா சகாவினிடத்திலே நம்பிக்கை, அவன் பார்த்து நம்ம ரட்சிப்பன். எல்லா பிள்ளைகளும் உள்ள போனா அப்படி அகாசுரன் வாய மூடலை. ஏன்னா அவனுக்கு கண்ணம் உள்ள வரணும், இவர்கள் வர்றது முக்கியம் இல்லை. கண்ணனும் வந்தான், பிள்ளைகள் உள்ள போனதை பார்த்தா உள்ள போனா அப்பதான் மலைப்பாம்பு வாழை மூடித்து சரி இனிமே நாம வளர்ந்துடணும். உள்ள போனா இருட்டா இருந்துதான், இருட்டுல என்னதுன்னு தெரியல, சின்ன பிள்ளையோ இல்லையோ, புதுசா ஒரு இடத்த பார்த்தா சிலிர்க்கும். சிலிர்த்தது கண்ணனுக்கு திருமேனி சிரித்தது பிரம்ம இல்லையோ. ஆனால் அந்த சிலிர்த்த சிரிப்பு ரொம்ப பெருசா வளர்ந்துட்டானான். தன்னுடைய மஸ்தகத்தை அந்த பாம்புனுடைய வாயை கிழித்து கொண்டு வெளியிலே வந்து விழுந்தான். அகாசுர வதம் முடிஞ்சு படுத்து இன்னொரு 10 அடி நடந்தா எல்லாருமா உடனே பயத்துல பசி எடுத்து பெரிய அசுரனை முடிச்சா எடுத்து பசி தள்ளி போவேண்டாம், இன்னைக்கு கிட்டக்கையே மாடுகள்லாம் மேய்க்கட்டும் என்ன அங்கேயே நடுவில் உட்கார்ந்து விட்டான். தாமரையுடைய கரணிக்கையை போலே கண்ணன் வெளி இதழ்களை போல 1000 கோபகுமாரர்கள். இவன் கையில இருக்கிற வெண்ணெய் அவளுக்கு கொடுக்குறான், அவ கை தத்யோனத்தை இவன் வாங்கிக்கிறான். இடது கையிலே அவ கட்டி அனுப்பிச்சதே யசோதை என்னைக்கும் தயிர்லையும் மோர்லையும் பிரசாதம் பிசிவே மாட்டா. அவ வெண்ணைய போட்டு பாலாத்தான் பிசிவள், ஒரு சொட்டு தயிரை விட்டு கிளம்பச்சு அமுச்சுருவள்.
அது மத்தியான உச்சி வெயில் வரச்சே சரியான தத்தியன்னமா மாறி இருக்கும். நம்ம கார்த்தால தக்கரம் மோரையோ ததியோ போட்டு கலந்தா மத்தியானத்துக்குள்ளே சத்தமே வரலாம். அதனால அப்படி கலக்கிறது இல்லை. நாம கையிலே பார்ச்சோரை போட்டு கலந்து அதுல ஒரு துளி தயிரை விட்டு அனுப்பிச்சிருந்தோம்னா மத்தியானத்துக்கு சரியா இருக்கும். அதுவும் கூடவே ஊறுகா கொடுத்துருக்கா. சுகர் பார்த்தது அப்படியே சொல்லத்தா பலானி அங்குலீஷு, இந்த விரலுக்கு நடுவுல சகப்பு ஊறுகா, பச்சை ஊறுகா, நீல ஊறுகா, கருப்பு ஊறுகா, 4 விதமா ஊறுகா கொடுத்துருக்காளாம். கண்ணன் இடது கையில வச்சுன்னு தானும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறான், இவன் வாயிலையும் கொஞ்சம் போடுறான், அவன் வாயிலையும் கொஞ்சம் போடுறான். அப்ப இது குறைஞ்சு போடுமேன்னா அவன் கைதை வாங்கி விடுறான். ஆக மொத்தத்துல யாராருக்கு எவ்வளவு வேணுமோ வைகலும் வெண்ணெய் கைகலந்துண்டான் பொய்கலவாதி என் மெய்கலந்தானே. இதை கண்டுதான் ஆழ்வார் பயப்பட்டார். அசுரர் வன்கையர் மங்க அசுரர்கள் தலைப்பையில் எவன்கொலாங்கே அசுரர்கள் தலைப்பையில் எவன்கொல் ஆங்கென்னு ஆழுமென் நாருயிர் ஆண் பின் போகேல் வசிசியும் தாமரக் கண்ணும் வாயும் கைகளும் பீதக உடையும் காட்டி ஒசிசனுன்னிட இடவாச்சியர் நீ யுகக்கு நல்லவரோடு மொழிதராயே. ஆழ்வார் சாதித்தார், நீ அசுரர்கள் தலைப்பையில் எவன்கொலான்கன்னு, நீ எங்க நின்று இருக்கிறச்சே எந்த அசுரன் வந்துருவனோ எனக்கு தெரியல அப்படிங்கிறதுக்காக கசிகையும் வேட்கையும் கைகலந்து நசிம் வசசியும் தாமரை கண்ணும் வாயும், உன் கண்களையும் வாயும் பார்த்துன்னு நான் ஆனந்த பண்றேன், எங்கேயான அசுரன் வந்துட்டான்னா வேண்டாம், இந்த கண்ணு வாயும் ஒத்தருக்கும் காட்டாதே, நீ மாடு மேய்க்கவே போகாதேன்னு விட்டார் ஆழ்வார். போனாத்தானே இந்த காட்டம், நீ போகவே போகாதே, என்னோட இரு. ஆழ்வார் சாதித்தார். அதெல்லாம் முடியாத ஆழ்வீர், என் வர்ணாசிரம தர்மத்தை நான் பண்ணித்தான் ஆகணும் அப்படின்னு வந்து நடுவுல உட்காந்துருக்கான் காட்டிலே. இதை நேர பிரம்மா பார்த்தார். அவர் ஆனந்தப்பட்டிருக்கணும். கண்ணன் எவ்வளவு நட்போட விளையாடிட்டு இருக்கான் குழந்தைகளோட. சர்வேஸ்வரனுக்கு ஒரு சம்சாரியோட எத்தனை அனுபவம். என் ஆனந்தப்படுறதை விட்டுட்டு பொறாமப்பட்டுட்டார். இந்த எடப்பிள்ளைக்கு இத்தனை வைபவமா, இதுக்கு நான் பாடம் கத்து கொடுக்கிறேன்னு நினைச்சார். பக்கத்துல மேஞ்சிருந்த பசுமாடு கன்றுகள் அத்தனையும் தன் யோக பிரபாவத்தால மறைச்சு விட்டார். சத்தியலோகத்தை நோக்கி அழைச்சின்னு போக ஆரம்பிச்சார். கண்ணன் சாப்பிட்டுட்டே இருந்தவன் திடீர்னு பசுமாடு கன்றுக்குட்டி சத்தம் நின்னுபடுத்து. சில பேருக்கு சில சத்தங்கள் கேட்டுட்டே இருந்தா தான் வேலை நடக்கும். இந்த ரயில் வண்டியில போய் போய் பழக்கம் இருக்கும் இல்லையோ, அவளுக்கு வீட்டுக்கு திரும்பி வந்த அப்புறம் தலகாணியை கொடுத்து ஒழுங்கா படுத்துங்கன்னா மாட்டா. அந்த பொட்டியே தலையில வச்சுன்னு ஆட்டி விட்டுட்டே இருந்தா தூங்கிட்டு இருப்பா. இது சில பேருக்கு வழக்கம். அது அவாவாளுக்குன்னு நாற்காலி வேணும், அவாவாளுக்குன்னு படுக்க வேணும். இந்த சத்தத்திலேயே வாழ்ந்து பழக்கப்பட்ட வாழ்க்கை அந்த சத்தம் கேட்டுட்டே இருக்கணும். கண்ணனுக்கு அந்த சத்தம் கேட்கலே, சாப்பாடு ஓடலே, கொஞ்சம் இருங்கோ நான் போய் பார்த்துன்னு வரேன், ஏதோ மாடு கண்ணு சத்தம் கேட்கலேன்னு எழுந்து போனான். உடனே சுகாச்சாரிய விசாரித்தார், எழுந்து போனது சரி, போறச்சே கையில இருந்த தத்யோனத்தை யார்கிட்ட கொடுத்துட்டு போனா? யாரான ஒரு பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு போயிருக்க, ஒத்துட்டையும் கொடுத்துட்டு போல, சாப்பிட்டுண்டே நடந்து போயிட்டான்னு விட்டார். அது நம்ம வழக்கமே இல்லை. இடையர்கள் தான் அதை பண்ணலாமே தவிர பிராமணன் உட்கார்ந்து தான் சாப்பிட வேண்டும், நின்று சாப்பிடக்கூடாது. உத்தராபோஷம் ஆயிடுத்துன்னா அப்புறம் வாயில எதையும் போடுவதும் கூடாது, அமர்ந்து தான் சாப்பிட வேண்டும், பரிசேஷனம் பண்ணித்தான் சாப்பிட தொடங்கணும். உத்தராபோஷம் ஆயிடுத்துன்னா சாப்பிடக்கூடாது. முடித்தப்புறமும் எழுந்து போற வேகத்திலே இந்த மிச்சம் இருக்கிறது எப்படி வாயில போண்டு முன்னுடே போற பழக்கம் சில பேருக்கு உண்டு. அந்த மாதிரி செல்வதும் கூடாது. ஆனா கண்ணன் செய்தானேன்னா அவன் இடப்பிள்ளை, அவனுக்கு அது நியாயம். மத்தொன்னு ஈஸ்வரன் செய்ததை கேள்வி கேட்பதும் தவறு. அவன் ஆனந்தத்துக்காக நட்புக்காக எதையும் செய்திருப்பன். கையில இருக்க ஆண்டாளும் கரவகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம், கரவக மாடுகள் பின்னாடி நடந்துட்டே சாப்பிடுவேன் நடுலையோ, இது அவர்களுடைய ஆச்சாரம். கண்ணனும் போனா அங்க பார்த்தா ஒண்ணு காணும். சரி, இதுகள்லாம் காணுமே, பிள்ளைகள் என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். திரும்பி வந்தா அதுக்குள்ள இந்த பிள்ளைகள் எல்லாரையும் கவர்ந்துன்னு போயிட்டார் பிரம்மா. பிள்ளைகளையும் காணும், வத்சங்களையும் காணும், பசுக்களையும் காணும். ஒரே நிமிஷத்துல புரிஞ்சுட்டான் கண்ணன் என்ன நடந்ததுன்னுட்டு. உடனே எத்தனை கன்றுகளோ, எத்தனை மாறுகளோ, எத்தனை வேணும், எத்தனை எஷ்டி, எத்தனை சாட்டையோ, எத்தனை புல்லாங்குழலோ, எத்தனை சாப்பிட்ற சாப்பாடோ, எத்தனை அதுக்கு வேண்டிய ஊறுகாயோ, எத்தனை பாத்திரமோ, எத்தனை வலையோ, இத்தனை பிள்ளைகளுமாவா தானே மாறிட்டான். யாரும் தனித்தனியால இத்தனையுமே கண்ணன். அந்த கண்ணன் நித்தியப்படி இங்கிருந்து பிருந்தாவனத்திலேருந்து கோகுலத்துக்கு போறான், கோகுலத்திலேருந்து கார்த்தாலையான பிருந்தாவனத்துக்கு வரான். ஒரு வருஷத்துக்கு தானே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கான். நமக்கு தோணும் ஏன் ஒரு வருஷம்னா இந்த பிரம்மா இத்தனை பேரையும் அழைச்சின்னு போனாரோ இல்லையோ, அங்கேயும் கண்ணன் விளையாடினான். பிரம்மாவா ஒரு உருவம் எடுத்துட்டான். இது இத்தனை பசங்களா எடுத்துட்டு போறாதுன்னுட்டு பிரம்மாவா உருவம் எடுத்துட்டு இவர் வர்றதுக்கு முன்னாடி அதிவேகமா போய் சத்தியலோகத்துல அவர் நாற்காலில உட்கார்ந்துட்டான். ஆசனத்தில் அமர்ந்தால் வாயிற்காப்போன் பிரம்மா மெதுவா மூச்சு வாங்கிட்டு இந்த பிள்ளைகள் பசுமாடு எல்லாத்தையும் அழைச்சின்னு வர்றார். உள்ள ஏற்கனவே பிரம்மா வந்தாச்சு, இவர் யாரோ புதுசா வர்றாரு, நீர் ஆருங்காணும் போலி பிரம்மா அப்படின்னு சொல்லி பிடிச்சு தள்ளி விட்டான் அங்கேருந்து. அந்த பிரம்மா கீழே பிருந்தாவனத்துல உட்கார்ந்த கண்ணன் திருவடிகள்ல வந்து விழுந்தான். தன் தலை அவன் திருவடியில பட பிரார்த்தித்தான். உக்ஷேபணம் கர்ப்பகதஸ்ய பாதையோஹோ கிங் கல்பதே மாதுரதோக்ஷஜ ஆகசே. ஒரு கர்ப்பம் உதச்சுதுன்னா மாதா அதை குற்றமா எடுத்துக்கிறது இல்லையே, ஆனந்தமா கொள்ளுகிறாள். அதே போல உன் கர்ப்பமா நான் உதச்சுட்டேன், என்னை க்ஷமித்து விடு என்று பிரம்மா பிரார்த்தித்தான். இந்த சத்தியலோகத்துக்கு போயிட்டு வந்தது 2 நிமிஷம் இருக்கும். ஆனா அவ ஊர்ல 2 நிமிஷம்ங்கிறது நம்ம ஊர்ல ஒரு வருஷம் ஓடி போடும். ஏன்னா அவர்களுக்கு காலமே வேறு, நமக்கு காலமே வேறு. நம்ம உத்தராயணம் முழுக்க தேவர்களுக்கு பகல், நம்ம தட்சிணாயனம் முழுக்க தேவர்களுக்கு ராத்திரி. அந்த மாதிரி பல்லாயிரம் ஆண்டுகள் போனாதான் பிரம்மாவுக்கே ஒரு பகல். ஆனாலும் அங்க போயிட்டு வர்றதுக்குள்ள இத்தனை பாடு. அதுக்குள்ள பிள்ளைகளை காணும்னு வீட்டுல தேடுவாளோ இல்லையோ, அதுக்காகத்தான் இத்தனை பேரா கண்ணனே மாறிவிட்டு நித்தியம் கார்த்தால பிருந்தாவனத்துக்கு போறான், கோகுலத்துக்கு வரான், பிருந்தாவனத்துக்கு போறான், கோகுலத்துக்கு வரான். ஆக நட்பா இருந்தா ஒத்தருக்கொத்தர் கலந்து பரிமாறுறதுன்னு சொல்லுவா. அவர்களாகவே ஆயிடுவாங்கிறத கண்ணனிடத்திலே தான் பார்க்கலாம். நாம நண்பர்கள் இருந்தா ஒரு தட்டுல சாப்பிடலாம், நண்பனாகவே என்னால் ஆக முடியாது. ஆனா கண்ணன் நண்பர்களாகவே ஆயிட்டான் இல்லையோ, அதனாலதான் நட்பின் இலக்கணமாக கண்ணன் பெருமான் திகழ்ந்தான். ஒரு வருஷம் கழித்து எல்லாம் இந்த குழந்தைகள் நெஜ குழந்தைகள் வந்தா. இதுக்கு குறுக்க ஒரு 6-7 மாசத்திலேயே பலராமன் பிடிச்சிருந்தார் கண்ணனை. கண்ணனே உன்னை பார்த்தா தான் எனக்கு எப்பவும் சிநேகம் பெருகும். ஆனா என்னமோ தெரியல, ஒரு 6 மாசமா பாக்குறேன், எந்த பசுமாட்டை பார்த்தாலும் சாட்டையை பார்த்தாலும் வலையை பார்த்தாலும் அதே ஆசையா இருக்குன்னார். இப்படி எல்லாம் வெளியில வெளியில பேசி பேசி கெடுக்காதையும் பேசாம வரும், என்ன ரகசியத்தெல்லாம் நீர் வெளியில விட்டுருவீர் போல் இருக்கே அப்படின்னு அவரையே தடுத்தான். அவரிடத்துல இப்படி சொன்ன அதே கண்ணன் தான் கடைசியில தெரிவிக்கிறான். பலராமன் 2 பேருக்கும் யுத்தம் உண்டது, கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும்.
அந்த சமயத்துல அவர் தீர்த்த யாத்திரை போறேன், இது என்ன தர்ம யுத்தமே இல்லை, நான் தீர்த்த யாத்திரை போறேன்ட்டு கிளம்பி போயிட்டார். யுத்தம் முடிய போறது. துரியோதனன் அடிபடுகிறான். பீமசேனனுக்கும் துரியோதனனுக்கும் கதா யுத்தம். இடுப்புக்கு கீழே ஓங்கி அடித்தான் துரியோதனன பீமசேனன். இவர் தான் ஆச்சாரியன், பலராமன் தான் கத்து கொடுத்தவர் கதா யுத்தத்தையே. என் சிஷ்யம் பண்ணான்னு உடனே கலப்பையை தூக்கின்னு வந்தார். இப்பவே கொன்னுடுறேன் இந்த துரியோதன பீமசேனனேங்கிறதுக்காக கிட்டக்க வந்தார். கண்ணன் போறவனை கைபிடித்து தடுத்தான். ஏன் ஓடுகிறீர், நில்லும். ஏன் தவறாட்டம் ஆடினார்கள், கொல்லுவதற்காக போறேன்னார் பலராமன். உமக்கு யோக்கியத்தே இல்லைன்னுட்டான் கண்ணன். உமக்கு அப்படி யோக்கியத்தை இருக்கணும்னா இந்த பக்கமோ அங்க பக்கமோ நின்னு சண்டையிட்டு இருக்க வேண்டுமே தவிர, உன் மாறு ஓடச் சொன்னார்கள், ஓடினதுங்கிறது யுத்த பூமியை விட்டு ஓடுகிறா போலே. நாமும் வாழ்க்கையை விட்டுட்டு ஓடிடவே முடியாது. எத்தனையோ கஷ்ட நட்டங்கள் இருக்கா போல தோணும், எல்லாரும் நமக்கு விரோதிக்கிறா போல தோணும், குடும்பத்திலேயே சௌக்கியம் இல்லாதா போலே தோணும். எத்தனை இருந்தாலும் இருந்து போராடுவதுதான் கண்ணன் கற்றுக் கொடுத்ததே தவிர இடத்தை விட்டு ஓடுறதுனால ஒரு லாபமும் நமக்கு ஏற்படாது. அப்படித்தான் பலராமர் போனார். உனக்கு யோக்கியத்தை இல்லை, இப்பவும் தீர்த்த யாத்திரைக்கே போயிடணுட்டான் கண்ணன். ஆனால் அவர் கோவிச்சென்று அந்த இடத்தை விட்டே கிளம்பி போயிட்டார்னு சரித்தம். ஆக நாம் இருந்து போராடுவதற்குன்னு கண்ணன் எத்தனையோ வழிமுறைகளை நமக்கு காட்டி கொடுத்தான். சிறு குழந்தை பிராயத்திலேயும் ஆசையோடே தான் நட்பை காட்டினான். வளர்ந்த பிற்பாடு அர்ஜுனாதிகள் பாண்டவர்களிடத்திலேயும் எத்தனையோ தன்னுடைய நட்பை காட்டினான். ஆக நண்பனென்னு உடுக்கை இழந்தவனை போலே கண்ணன் நமக்கு அனுகிரகித்தான். ஆக சகான்னு பார்த்தோம், மித்திரன்னு பார்த்தோம். மித்திரன் என்னால் சர்வஞ்சானாதி, எல்லாத்தையும் அறிந்து நல்லது செய்பவன். சகாவென்னால் சமான பாவத்தோட இருக்கவன் சகா. சுகிருத்தென்னால் எல்லோரும் நன்றாக வாழ வேண்டும் என்று நன்மையே நினைக்கிற சோபனம் ஹிருதயம் யஸ்ய ச சுகிருத்து. கண்ணனே சொல்லிக்கிறான், சுகிருதம் சர்வபூதானாம் சாந்த்யாத்வா மாம் சாந்தி மிருச்சசி. அர்ஜுனா, என்னை எல்லா பூதங்களுக்கும் சுகிருத்துன்னு நினைச்சுக்கோ, அதனாலேயே உனக்கு சாந்தி ஏற்படும். அந்த சுகிருத்து தான் கண்ணன். நண்பனே கண்ணன், தோழனே கண்ணன், சகாவே கண்ணன், மித்திரனே கண்ணன், சுகிருத்தே கண்ணன். இந்த கண்ணனை நமக்கும் தோழனாக கொண்டு அவனிடத்திலே சிநேகத்துக்கு சிநேகத்தோடே சௌஹார்தத்தை அவன் நம்மிடத்துல காட்ட, நாமும் சக்கியத்தை பெருமானிடத்திலே காட்டி அவன் திருவடிகளிலே பக்தியோடு இருக்க வேணும் என்று கண்ணனிடத்திலையும் ருக்மிணி பிராட்டினிடத்திலையும் தன்னேராயிரம் பிள்ளைகளிடத்திலையும் கோபகுமாரத்தைகளிடத்திலையும் பிரார்த்தித்து அமைகிறேன். நாளை சாயங்காலம் கண்ணன் என்னும் தூதன் பாண்டவ தூதனாக திருப்பாடகத்திலே சேவை சாதிக்கிறான். அந்த பெருமான் எப்படி தூது நடந்தான், பாண்டவர்களை எப்படி ரட்சித்து கொடுத்தான்கிறதை நாளை சாயங்காலம் அனுபவிக்கலாம்.